மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஆஸ்தி, அந்தஸ்து, அதிகாரம், பதவி, பணம் எல்லாம் போயாச்சு. போயாச்சுன்னு சொல்றதை விட தானமா கொடுத்தாச்சு. இப்ப எதுவும் இல்லை. கொடுத்து கொடுத்து தேஞ்சு போன மனுஷன் கடைசியா எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் தன்னோட மரணத்தை. இதுதான் அவன்தான் மனிதன் படத்தோட கடைசி பாட்டுக்கான சுச்சுவேஷன். இந்த மாதிரி சுச்சுவேஷன் சொன்னா கவிஞர் லட்டு மாதிரி வார்த்தைகளை கொட்டுவாரு. எம் எஸ் விஸ்வநாதன் மியூசிக் பத்தி சொல்லவே வேணாம். அடிச்சு பிரிச்சு மேஞ்சிருப்பாரு இந்த பாட்டுல. இவங்கெல்லாம் அதகலம் இப்படி பண்ணியிருந்தா நடிகர் திலகம் விட்டு விடுவாரா? மனுஷ கொன்னு இருப்பாரு. பாட்டை கேட்கறப்பவே நாடி நரம்பெல்லாம் சிலிர்த்து போகும். விஷுவலா பார்க்கறப்போ அவ்வளவுதான், நெஞ்செல்லாம் அடைச்சு போற மாதிரி ஃபீலிங் இருக்கும். நல்லா சினிமாவை ரசிக்கிறவங்களா இருந்தா இந்த பாட்டு நம்மளை மெஸ்மரைஸ் பண்ணிடும். எத்தனை தடவை பார்த்தாச்சு, சோகப்பாட்டா இருந்தாலும் சலிக்கவா வைக்குது. இன்னும் கேட்கலாம்னு தான் உணர்வை தூண்டுது. வாழ்க்கைய யோசிக்க வைக்கிற உணர்வை தர்ற பாட்டு. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. இந்த ரெண்டு வரியில இதுக்கு மேல யாரு என்ன சொல்ல முடியும்? கவிஞர் நம்ம உசுரை எப்படி வாங்குறாரு பாருங்க. இசை மன்னர் முதல் வரி முடிஞ்சதும் ஒரு அடி அடிப்பார் பாருங்க, சும்மா ஜிவ்வுன்னு இறங்கும் நெஞ்சுக்குள்ள. பாட்டோட முதல் ரெண்டு வரி ஆரம்பிக்கிறப்போ சிவாஜியோட முக எக்ஸ்பிரஷனை பார்க்கணுமே. முதல் வரிக்கு நின்றுகிட்டு இருப்பாரு, முகம் அவ்வளவா தெரியாது. அந்த ரெண்டாவது வரிக்கு தான் காமரா அப்படியே மாறும். க்ளோஸ்அப் ஷாட்ல இப்ப முகம் அப்படியே கஷ்டத்துல ஊறி ஊறி தன்னந்தனியா மொட்டை மரமா நிக்கிற மனுஷனோட உணர்ச்சிகளை முகத்துல அப்படி பிரதிபலிப்பார். இறைவன் நினைப்பதுண்டு அப்படின்னு பாடுறப்ப கண்ணு இமைய மூடி திறந்து முகம் கன்னத்துல ஒரு சின்ன சிலிர்ப்பை காட்டி அந்த ஒரு பாவனையில நம்மளை தொலைக்க வச்சுடுவார். இப்ப பாட்டு ஆரம்பிக்கும். டிஎம்எஸ் பாட பாட பேக்ரவுண்ட்ல மியூசிக்ல பின்னி எடுப்பாரு விஸ்வநாதன். சோக பாட்டாச்சுன்னு மெல்லிசையெல்லாம் கிடையாது, சும்மா அதிர வைக்கும், கிட்டு கிட்டு கிட்டுன்னு உடம்புல ஏறும். வெஸ்டர்ன் மியூசிக் தான், ஏக அதகலம் பண்ணியிருப்பார் விஸ்வநாதன். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. இந்த ரெண்டு வரியும் மூணு தடவை மாறி மாறி ரிப்பீட் ஆகும். சல்லங் சல்லங்கனு மியூசிக் கலந்தடிக்க ட்ரம்ஸ் எல்லாம் கலந்து சோகப்பாட்டை ரொம்ப சுவராசியமா பார்க்க வைக்கும்.
பச்சை பசேன்னு புல்தர கிரவுண்டு பேக் கிரவுண்டுல நீல கலர்ல கோட் சூட் போட்டுட்டு நடிகர் திலகம் நடந்து வர்ற அழகு இருக்கே, அவ்வளவு பிரமாதமா கேப்சர் பண்ணியிருப்பார் ஒளிப்பதிவாளர். இடையில க்ளோஸ்அப் ஷாட்டு வேற, எந்தவித ஒட்டும் பூச்சும் இல்லாம நேச்சுரா எடுத்திருப்பாங்க. முதல் வரிக்கு ஃபுல் கிரவுண்டில் லாங்கா சிவாஜியை காமிச்சு அடுத்த வரிக்கு டக்குனு க்ளோஸ்அப்ல காட்டுறப்ப சோக முகத்தை கூட அதிசயமா பார்க்க வைக்கிற நடிகன் ஐயா அப்படின்னு நினைக்காம இருக்கவே முடியல. அடுத்த சரணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால இடையில அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்ல ஃபுட்பால் கேம் மாதிரி புகுந்து விளையாடி இருப்பார் இசை மன்னர். துடிக்க துடிக்க மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை அடிச்சு தள்ளியிருப்பாங்க போல, சும்மா கணீர் கணீர்னு இருக்கும். இது சோகப்பாட்டா வெஸ்டர்ன் மியூசிக் ஆல்பமானு இருக்கும். பேக்ரவுண்ட் மியூசிக் இடையில கல்லறையில நடந்து வர்ற சிவாஜி ஒரு குழந்தையோட சிலைக்கு முன்னால நின்று ஒரு சோக பாவனையை வெளிப்படுத்துற சாட்டுலையும் சிவாஜியோட அபரிதமான முகபாவனை அசர வைக்கும். அடுத்த சரணம் ஆரம்பிக்கும் இப்போ. தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தால் வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம், மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது, அழுது லாபம் என்ன அவன் ஆட்சி நடக்கின்றது. நாலு வரியில மனுஷ பிறப்போட வாழ்க்கைய தத்துவமா சொல்லிட்டாரு கவிஞர். தந்தை தவறு செய்தார்னு ஒரு டிஎம்எஸ் இழு இழுப்பார் வாருங்க. அந்த விஷயம்தான் அது சிவாஜிக்கு மட்டுமே ஸ்பெஷலா டிஎம்எஸ் செய்யறது. தொண்டையில ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு ஸ்பீக்கர் இருந்து பாடுற மாதிரி இருக்கும். தியேட்டர்ல கேட்கணும், சும்மா அலறும். தாயும் இடம் கொடுத்தாலும் அடுத்த வரியும் அப்படியே போகும். வந்து பிறந்து விட்டோம்னு கேமரா சிவாஜியோட க்ளோஸ்அப்புக்கு மாறும். சிவாஜியோட அந்த முக வசீகரம் இருக்கே, அந்த முக விட்டு கண்ணோட தீட்சண்யம் ஒரு பரவசமான சுழல்ல சிக்கி தவிக்கிற மாதிரி வச்சுடும். மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது. பாட்டு வரியில இருக்கிற அந்த விரக்தி, அந்த விரக்தியை காமிச்சு பாடின டிஎம்எஸோட குரல், இத தன்னோட நடையில முகத்துல சிவாஜி காமிச்சு நடக்கிற அந்த சின்ன சாட்டு இருக்கே, ரொம்ப உணர்ச்சி வசப்பட வச்சுடும். அழுது லாபம் என்ன அவன் ஆட்சி நடக்கின்றது. அவன் ஆட்சின்னு பாடிட்டு ஆகாயத்தை பார்க்கிற மாதிரி ஒரு பார்வை, கண்ணு மேல சொருகி அப்படியே கீழே இறக்கி. இதெல்லாம் சிம்பிள் தான், ஆனா அவரோட அந்த வசீகரம் பார்த்து பார்த்து சொக்க வைக்குதல்ல, அதுதான் சிவாஜி உருக வைக்கிற பாட்டு. ஆனா ஏதோ இனம் தெரியாத ஒரு உணர்வுல நம்ம பார்க்க வச்சுட்டே தானே இருக்கு. சரணம் முடிஞ்சு புல்மேட்டுல சிவாஜி நடந்து வர்றத பேக்ரவுண்ட் மியூசிக்ல காட்டுவாங்க. சோகம் இலையோடுற மாதிரி மியூசிக் இருக்கும். பார்க்கறதுக்கு அந்த சீனு ரொம்ப ரம்மியமா இருக்கும். காட்டு மனம் இருந்தால் கவலை பறந்துவிடும். அடுத்த வரி இது. கொஞ்சம் கூனி குறுகி சடைஞ்சு போய் உட்காருவர். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். இந்த வரி முடிஞ்சு அடுத்த வரியா காலில் விலங்கு இட்டோம்னு வரிக்கு சிவாஜியோட காலை காமிச்சு நடந்து வர்ற மாதிரி ஒரு ஷாட்டு, ஒரு தளர்ச்சி, பட்ட கஷ்டம் எல்லாம் அந்த நட சொல்லிரும்.
கடமை என அழைத்தோம் அந்த சரணத்தோட கடைசி வரி. இவ்வளவு கஷ்டம் நிறைஞ்ச வாழ்க்கைய கடமைன்னு சொல்லி நாம வாழ்க்கைய ஓட்டிட்டு இருக்கிறோம்னு அந்த ஒரு வரியில கவிஞர் எவ்வளவு அழகா சொல்லிட்டாரு. நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம். சோக பாட்டை சுகமான பாட்டா ரசிக்க வைக்கிற நடிகர் நடிகர் திலகம் மட்டும்தான். அழகான புல்தர கல்லறைன்னு காமிச்ச கேமரா இப்ப கடற்கரையை காமிக்கும். சாயந்தர வெயில்ல சும்மா தக தக தகன்னு மின்னும். நடிகர் திலகம் கடற்கரை பாறையில நின்னுகிட்டு கைய நீட்டுவாரு, சர்ருன்னு புறா வந்து உட்கார்ந்துக்கும். பீச்சில் நடந்துகிட்டே பாடுற மாதிரி பாட்டு போகும். அந்த புறா சிவாஜியோட தோளுல ஜம்முன்னு உட்கார்ந்துகிட்டும் சிவாஜி நடந்துகிட்டே பாடுற மாதிரியும் ரொம்ப அழகா இருக்கும் அந்த காட்சி. சிவாஜி நடக்கிற அசைவுகளுக்கு அந்த புறா பறக்காம காலை தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டே அசைஞ்சு அசைஞ்சு உட்கார்ந்துருக்கும். விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா, கொடுக்க எதுவும் இல்லை என் குழப்பம் முடிந்ததடா. இந்த பாட்டு கடைசியா என்ன சொல்லுது பாத்தீங்களா? பாட்டு பூரா தான் பட்ட கஷ்டத்தை சொல்லல, தன்னோட வறுமைய சொல்லல, தன்னால இனி எதுவும் கொடுக்க முடியலையே அப்படின்னு தான் சொல்லுது. ஆனந்த பவனம் பரம்பரை கொடுத்துக்கிட்டே இருக்கிற பரம்பரையில வந்த ஒரு மனுஷன் எல்லாம் போன பின்னாலையும் இனி தன்னால எதுவும் கொடுக்க முடியாதேன்னு தான் அந்த நிலைமையத்தான் சொல்லுற மாதிரி இந்த பாட்டு. இனி இப்படி ஒரு கவிஞர் கிடைப்பாரா? இப்படி ஒரு பாடகர் கிடைப்பாரா? இப்படி ஒரு இசையமைப்பாளர் கிடைப்பாரா? நடிகரை பத்தி சொல்லவே வேணாம். நாம இப்படி பேசத்தான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிட்டாரே.